அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ப்ரெஸ் மீட்டிங்கானது INTUC சங்கத்தின் சார்பாக கோவை மாநகராட்சியின் ஆணையாளர் இன்ஜினியர் முருகேசன், இவர் கார்த்தி 3 பேர் வந்து தொழிலாளர்களுக்கு விரோதமாக காங்கிரஸ் நண்பர்கள் எடுக்கின்ற ஒப்பந்தங்களை வேண்டுமென்றே நிறுத்தி இருக்கின்றார்கள். ஆன்லைன் மூலியமாக நாங்கள் செய்தால் அதையும் வந்து அவர்கள் ஆன்லைன்லேயே ரத்து பண்ணி விட்டுறாங்க. பல முறை நாங்கள் ஆணையாளரிடமும் கூறியிருக்கின்றோம், அவர் இதை கண்டுகொள்ளவில்லை. அதே மாதிரி இப்போ கடந்த 28/1/2025 அன்று முதலமைச்சருக்கு ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கோம். இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லை. ஆகவே முதலமைச்சர் அவர்களும் ஆணையாளர்களும் உடனடியாக இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டமாக நாங்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தலாம் என்று இருக்கின்றோம். ஆகவே உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலாக நாங்கள் முதலமைச்சர் அவர்களுக்கும் ஆணையாளர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இல்லை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த முருகேசங்கிற இன்ஜினியர் வந்து வேணும்ட்டு எங்கள் ஒப்பந்ததாரர்களை ரத்து செய்கிறார். எங்கள் கிட்ட பல தொழிலாளர்கள் இருக்காங்க, அதில் ஹேண்டிகிராஃப்ட் தொழிலாளர்களும் இருக்காங்க. வேலை இவிய கொடுக்காதனால, எங்களுக்கு கொடுக்காதனால அவங்களுக்கு வேலை இல்லை. பாவம் அவங்க குடும்பம் வாழ்வாதாரம் பாதிக்குது. பல முறை இதையெல்லாம் வந்து நாங்கள் ஆணையாளர்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறோம், நேர்லையும் சொல்லியிருக்கிறோம். இப்போ குறைதீர்ப்பு நாள் வருது, அன்னைக்கும் போய் சொல்லியிருக்கிறோம். ஆனால் எதையுமே காதில் வாங்கிக்காமல் ஆணையாளரும் சரி, இன்ஜினியரும் சரி, அந்த கார்த்திங்கிறவரும் சரி, 3 பேர் சேர்ந்து எங்களுக்கு வர்ற ஒப்பந்தங்களை ஒப்பந்தம் நாங்கள் முறையாக போட்டுக்கிறோம். ஆனால் அந்த முறை இல்லாமல் அதை வந்து ரத்து பண்ணி வேறு அவிகளுக்கு, அதாவது இன்ஜினியர் முருகேசன் அவர்களும் அந்த கார்த்தி அவர்களும் அவிகளுக்கு வேண்டியவர்களுக்கு அவங்க கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் முறையாக பண்ணியிருக்கோம், அப்ளை பண்ணியிருக்கிறோம். ஆனால் யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆன்லைன் மூலியமாக பண்ண அதையும் ரத்து பண்ணி போடுறாங்க. பல முறை வந்து நாங்கள் சொல்லியாச்சு, ஆனால் அவங்க கேட்டவாறு இல்லை. அப்போ முதலமைச்சருக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் ஒரு மாதம் ஆச்சு, எந்த ஒரு தகவலும் இல்லை. ஆகவே பத்திரிகை வேளாக நாங்கள் அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கலையே என்று சொன்னால் நாங்கள் அடுத்த கட்டமாக உண்ணாவிரத போராட்டம் மாநகராட்சி இன்ஜினியரு கார்த்தி ஆணையாளரை கண்டித்து உண்ணாவிரதம் இருக்கலாம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம்.
அதாவது காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு மட்டும்தான்.
அதுங்க அது வந்து ஆதரவாளர்னா அவர் வந்து ஆணையாளர், இன்ஜினியரு, அந்த கார்த்தி 3 பேர் சேர்ந்து அவிகளுக்குள்ளே தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துட்டு அவிகளுக்கு வந்து தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கிறாங்க.
யார் ஆதரவாளர்கள் கொடுக்குறாங்க?
அதுதான் நடக்குது. அது பணம் வாங்குறாங்க, ஆனால் எவ்வளவுங்கிறது தெரியல.
சரிங்க.
இதுதான் நடக்குது. நாங்கள் பலமுறை சொல்லியாச்சு, சார் எங்களுக்கு முறையாக வர்றதை கொடுங்க சார் அப்படின்னு சொன்னால் அவர் கேட்கவே மாட்டேங்கிறார். பாருங்கள் எவ்வளவு இதெல்லாம் வந்து நாங்கள் எடுத்து நாங்கள் அப்பீல் பண்ணி போட்டதை எல்லாம் ரத்து பண்ணி போட்டார். எல்லாம் 7 லட்சம், 9 லட்சம், 10 லட்சம், 8 லட்சம் இப்படி வந்தது எல்லாமே வந்து எங்களுக்கு நாங்கள் ஆன்லைன் மூலிமா பண்ணுனது முறையாக பண்ணோம். ஆனால் அதை பூரா ரத்து பண்ணி போட்டாங்க.
கடந்த ஒரு வருஷமா
கட்சி சார்ந்து புறக்கணிக்கிறாங்களா?
எந்தெந்த மாதிரியான
கட்சி சார்ந்து புறக்கணிக்கிறாங்களா?
இல்லை, அவங்க 3 பேர் சேர்ந்து தான் பண்ணுறாங்க.
இல்ல பொதுவா இல்ல, அவங்க 3 பேரும் சேர்ந்துதான்.
இதில் வந்து கவர்மெண்ட்டுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இது மாநகராட்சி வந்து கோவை மாநகராட்சி தமிழ்நாட்டிலேயே பெரிய மாநகராட்சி, 2வது மாநகராட்சி. ஆனால் அதை வந்து பேரை கெடுக்கணுங்கிறதுக்கு வேண்டிய இல்லை அரசுக்கு பேரை கெடுக்கணுங்கிறதுக்கு வேண்டி பண்ணுறாங்களாங்கிறத எங்களுக்கே தெரியல.
எடுக்கணும்.
அவங்க 3 பேர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, குறிப்பா காங்கிரஸுக்கு மட்டும்தானா, மத்ததுக்கு எல்லாத்துக்குமே?
மொத்தம் டோட்டல் எவ்வளவு லட்சம் இருக்கும் இது வரைக்கும் ரத்து செய்து எத்தனை லட்சம் டோட்டலா?
இது வரைக்கும் ஒரு 2 லட்சத்து பக்கமாக ரத்து பண்ணியிருக்காங்க. 2 கோடி. 2 கோடி
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தொடர்ச்சியா,
அதாவது
ஒரு வருஷமா வந்து நாங்கள் முறையிட்டு இருக்கிறோம்.
ஒரு வருஷமா
இப்போ இந்த வருஷம் ஏதோ வரும்னு பார்த்தா இப்போ 3 மாசமா எந்த ஒப்பந்தமும் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் ஆன்லைன் மூலியமாக பண்ணினாலும் அதையும் ரத்து பண்ணி போடுறாங்க.
இல்ல,
ரத்துக்கு காரணம் என்ன சார்? ரத்துக்கு காரணம்
ஆனால் சொல்கிறாங்கிறாங்க, சொல்கிறாங்கிறாரு.
காரணம் சொல்றது இல்லை, சொல்றது இல்லை சார்.
உங்களோட கம்மியா கோட் பண்ண உங்களுக்கு கொடுத்த மாதிரி ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இல்லை எங்களை விட கம்மியாக கொடுக்கல, எங்களை விட எச்சா வந்து இந்த மாநகராட்சிக்கு இழப்பு ஏற்படுற மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க.
அதுதான் ஆதாரம்.
ஆதாரம் இல்லை கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் வந்து 3 லட்சத்துக்கு பண்ணுறோம். இப்போ 3 லட்சத்துக்கு நாங்கள் பண்ணுறோம்னா அதையே கூடுதலாக போட்டு பண்ணிட்டு அதில் வந்து அவங்க 3 பேரும் கையாடல் பண்ணிடுறாங்க.
எந்தெந்த மாதிரியான டெண்டர் ஒர்க் இதெல்லாம் எந்தெந்த மாதிரி
அந்த மாதிரி முடிச்ச
இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் அதாவது ஒன்று டிச் கட்டுறது, பாலம் கட்டுறது, வேற அது எல்லாமே அந்தந்த வார்டில் வந்து என்னென்ன வேலை இருக்கோ கார்பரேஷன் வேலை அந்த வேலை.
இது வரைக்கும் எத்தனை ஒர்க் நீங்க எடுத்து பண்ணிருப்பீங்க இந்த இதுல?
இல்லை, நாங்கள் நிறைய பண்ணி முதல்ல இருந்தது போது பண்ணிட்டு இருந்தோங்க. இப்போ இந்த 2 வருஷமாக தான் இந்த வேலை நடந்தது.
ஆனா குறிப்பா காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும்தானா இது, இல்ல மற்ற கட்சிகளுக்கு இருக்கா?
எங்களுக்கு நாங்கள் போட்டதை ரத்து பண்ணதை எங்களுக்கு தெரியும். அடுத்த வீட்டுக்கு பண்ணாங்களான்னு எங்களுக்கு தெரியும்.
எவ்வளவு கான்ட்ராக்ட்? எவ்வளவு கான்ட்ராக்ட்?
பாருங்க, இது பூரா அதை ரத்து பண்ணதான்.
எத்தனை பேர்?
எங்க ஆளுங்க போட்டவையும் எங்க ஆளுங்க பரவாயில்ல போட்டிருக்காங்க. ஒரு 7-8 பேர் போட்டிருக்கிறாங்க. ஆமாம், 10 பேர் வந்து அவிகளுக்கு கீழே தொழிலாளி இருக்கிறான். அந்த தொழிலாளி எங்களை நம்பித்தான் இருக்கிறான். ஆனால் அவங்களுக்கு வந்து வேலை இழப்பு ஏற்படுது. வேலை அவங்க ஒப்பந்தத்தில் வேலை கொடுத்தா தானே நாங்கள் செய்ய முடியும். வேலை இல்லைன்னு சொல்கிறான், அவன் குடும்பமும் பாதிக்குது. அதில் ஹேண்டிகிராஃப்டரும் இருக்கான். அவங்களுக்கும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேலை கொடுக்குறோம். நாங்கள் ஹேண்டிகிராஃப்டருக்கு தகுந்த மாதிரி வேலை கொடுக்குறோம். அதையுமே இப்போ எதுவுமே இல்லாதனால அவங்களுக்கு யாருமே வேலை கொடுக்க முடியாத சூழ்நிலை.
ஆணையாளர் இதுக்கு உடந்தையா இருக்கிறாங்க.
ஆமாம், ஆணையாளர் உடந்தை ஆணையாளர்.
உங்களுக்கு இப்ப காங்கிரஸ் கட்சி சார்பில் 10 மாமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க.
ஆமாம்,
அவங்கள்ட்ட சம்பந்தமா பேசிருக்கீங்க?
இல்லை அவிகளும் சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது யாருமே அதை சட்டம் பண்ணிக்கிறது இல்லை.
சார், என்ன கேட்கறேன்னா, நீங்க ஒரு கோட் பண்றீங்க, அதை ரத்து பண்ணிடுறாங்க.
ஆ ஆ ஆமாம்
அதை விட அதிகமா கோட் பண்ணி வேலை நடந்து முடிஞ்ச பணி ஏதாவது இருக்கா?
ஆமாம். அதாவது நான் இருக்கு அது வந்து டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் அங்கே உள்ளே வாங்கி தான் கொடுக்க முடியும்.
இங்க இருக்கு
அந்த ஆன்லைன்.
இல்ல, முடிஞ்ச பணிகள் ஏதாவது வெளியே இருக்கும் இல்லையா? வெளியே இருக்கிற மாதிரி இப்போ டிச்சு பண்ணினா இங்க போட்டுருப்பாங்க,
ஆமாம், டிச்சு பண்ணி போட்டு இப்போ நாங்கள் வந்து ஒரு 7 லட்சத்துக்கு கோடு பண்ணுறோன்னு வைங்க, அதை எங்களுக்கு ரத்து பண்ணிவிட்டு அது பண்ணிடுறாங்க.
8 லட்சம் போகுது.
பண்ணிடுறாங்க.
பண்ணி அதை முடிச்சிடுறாங்க. முடிச்சு அந்த மீதி அந்த கூடுதலான பணம் வந்து இப்போ யாருக்கு போகுது? மாநகராட்சிக்கு தானே இழப்பு. அப்போ மாநகராட்சிக்கு இழப்புன்னா அது அரசுக்கு இழப்பு. அரசுக்குன்னு.
தனியா கோட் பண்ணாலும் கிடைக்கிறது இல்லை.
ஆமாங்க, நம்ம வந்து முறையாக பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா, கோட் பண்ணுங்க.
இவ 3
அந்த மாதிரி முடிஞ்ச பணி எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா? நான் போய் பாக்குறது.
முடிஞ்ச வேலை எங்கேயாவது இருக்கா கேட்கறாங்க. அந்த மாதிரி முடிஞ்ச வேலை இருக்குது.
இல்லை, அது வந்து நாங்கள் வந்து ஏன்னா இருக்குது, ஆனால் அதை நாங்கள் வெளியே சொல்ல முடியாது.
ஒரு சில வெளி சொல்ல முடியாத சூழ்நிலை.
அதை வந்து பத்திரிகையாளர்கள் நீங்கள் தான் அதை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் வந்து அதை சிலதை சொல்ல முடியும், சிலதை சொல்ல முடியாது, அவ்வளோதான்.
அதே மாதிரி இப்போ உங்களோட ரத்து பண்றாங்க இல்லையா, மறுபடியும் கோட் பண்ணி டெண்டர் விட்டு எடுக்கிறாங்களா இல்ல அவங்க
ஆமா
ஆமாம், இல்லை அவங்கள பண்ணிடுறாரு.
ஆமா ஆமா.
இப்போ அந்த இன்ஜினியரு முருகேசங்கிறவருமே அந்த கார்த்தி 2 பேரும் சேர்ந்து இவங்களுக்கு கொடுன்னு சொன்னோடனே அவி ஒரு 3 பேருக்கு கொடுக்குற, இவ ஒரு 3 பேருக்கு கொடுக்குறாங்க.
கார்த்திக்
அது ஒர்க் பண்ணு, அது ஆணையாளர் வந்து ஓகே பண்ணி விட்டுறாரு.
கார்த்தி யாரு? கார்த்தி யாரு?
இன்ஜினியர், இன்ஜினியர் மாநகராட்சி இன்ஜினியர்,
கார்த்தி இவர் இன்ஜினியர் அதாவது மாநகராட்சியில் இன்ஜினியர் வந்து முருகேசன் சார், முருகேசன்.
பொறியாளர், கோவை மாநகராட்சி பொறியாளர்.
ஆமாம், பொறியாளர் வந்து முருகேசன், கார்த்தி வந்து டீமேன். ஆமாம்.
ஆமா
ம்,
சார், உங்களுக்கு ரத்து பண்ணதை கொடுக்குறாங்க இல்லையா, எடுத்து பண்றாங்க இல்லையா, அவங்க
ஆமாங்க.
ஆமா.
எந்த கட்சி சார்?
ம், அது கட்சி என்னன்னு தெரியாது.
அவங்க எந்த கட்சி சார்?
அது நாங்க சொல்ல முடியாது சார்.
அது வந்து பொதுவான, அதாவது இப்போ இதில் வந்து உள்ள வந்து கட்சி வெளிப்படையாக கட்சி சொல்கிறது இல்லை.
கட்சி பொதுவாக தான் நாங்க சொல்ல முடியும்.
இப்போ நாங்கள் எப்படி சொல்கிறோம், எங்களுக்கு INTUC இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, காங்கிரஸோட ஒட்டி தான் INTUC. ஆனால் எங்களுக்கும் திமுகவுக்கும் இல்லை எந்த விதமான ஒரு முரண்பாடலை கிடையாது.
கருத்து வேறுபாடு கிடையாது கிடையாது.
ஆனால் இவ 3 பேர் தான் இந்த கார்பரேஷன்ல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்க 3 பேரால் தான் அந்த கருத்து வேறுபாடு உண்டாகி கொண்டு இருக்கு.
அதுதான்.
இப்ப அரசுக்கு இழப்பு தானே, அரசுக்கு இழப்பு, அரசுக்கு ஒரு கெட்ட பேர் இதனால.
ஆனா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களும் சில பேர் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
இப்போ இந்த மாநகராட்சியில் இப்படி நடக்கும்னு சொல்லும்போது ஆளுகின்ற ஆட்சி நல்ல ஆட்சி, நல்லா செயல்பட்டு கொண்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஆட்சி கெட்ட பேர் செயல்படும் நோக்கத்தில் தானே இவங்க 3 பேரும் செயல்படுறாங்க.
அப்ப உங்களுக்கு வந்து 3 பேர் தான் பிரச்சனை.
இல்லைன்னா இப்போ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களும் ஒரு சிலர் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ
அதை நான் எல்லாத்தையும் குறை சொல்லல.
அதுதானுங்க, எங்களுக்கு 10 வேலைக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க. பாரு உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு கணக்கு காட்டுறாங்க. ஆனால் 10 வேலையோ 9 வேலையை எங்களுக்கு ரத்து பண்ணி போடுறாங்க.
அடுத்த கட்டமா நீங்க உண்ணாவிரதம் இருக்க போறீங்க. ஏதாவது பேட்டி ஏதாவது
ஆமாம், அடுத்த மாதம் 1ஆம் தேதிக்கு மேலே ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி உண்ணாவிரதம் இருக்கலாம்.
ஆமாங்க, நாங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் இது சம்பந்தமாக கமிஷனரை பார்த்து பேசணும், சிஎம்க்கு அனுப்பிச்சிருக்கோம், இதே மாதிரி பேட்டி கொடுத்துருக்கோம். ஆனால் இப்படி கொடுத்தும் கூட இந்த 3 மாசத்துக்குள்ள இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப நடவடிக்கை எடுக்காததுனால அரசுக்கு தானே கெட்ட பேரு,
அதனால தான் நாங்கள் இதை சொல்கிறோம்,
ஒட்டு மொத்தமா கோவை மாநகராட்சி வந்து ஒப்பந்த பணிகள்ல காங்கிரஸ் கட்சியை புறக்கணிக்கிறது.
புறக்கணிக்குது.
புறக்கணிக்கிறோம் காங்கிரஸ்.
அது மட்டும் தெளிவா சொல்லுங்க.
ஆமாங்க,
ஆமாம் ஆமாம்.
அது உங்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
அதாவது ஒட்டு மொத்தமாக கார்பரேஷனில் நடக்கிற வேலையில் இப்போ எங்களுதில் வந்து 9 கவுன்சிலரில் இப்போ 8 கவுன்சிலர் இருக்காங்க. 8 கவுன்சிலர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுலேயும் வந்து இப்போ 4 5 கொடுத்தாங்கன்னா அதில் ஒரு ஒரு வேலை தான் கொடுக்குறாங்க, மீதி வேலையை ரத்து பண்ணிடுறாங்க. அப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொன்னபடி அந்த ஆணையாளரும் அந்த இன்ஜினியரு அந்த இன்னும் அந்த கார்த்தி 3 பேரும் தான் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அவ எந்தெந்த வார்டில் என்னென்ன வேலை நடக்குதோ அந்த வேலையெல்லாம் அவங்க தலையீடு இருக்குது.
திமுகவினருக்கு வந்து அதிக வேலை கொடுக்குறாங்க.
அப்படி சொல்ல முடியாது. அப்படி நாங்க அப்படி சொல்ல முடியாது.
நாங்கள் வந்து அதை சொல்ல முடியுமா?
எந்த திமுக
எங்களுக்கு கொடுத்த வேலையை ரத்து பண்ணுறாங்க, கொடுக்க மாட்டேங்க. முறையாக நாங்கள் முறையாக செய்கிறோம், ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கம்மி ரேட்டுக்கு இருக்கிறத ஒரு முறைப்படி செய்யணும், அதை செய்கிற நாங்கள், ஆனால் அதையும் ரத்து பண்ணிடுறாங்க.
இப்ப கட்டுற பணியெல்லாம் தரமா இருக்குதா? மத்தவங்க கட்டுற பணியெல்லாம்
அதை வந்து நாங்கள் போய் பார்த்துட்டு இருக்க முடியாது.
அது நாங்க
ஏன்னா நாங்கள் வேலை செய்கிற வேலை தரமாக செய்கிறோம். இது வரைக்கும் எந்த ரிமார்க்கு கிடையாது, ரிப்போர்ட்டு கம்ப்ளைண்ட்டு கிடையாது, பொதுமக்கள் கூட்டம் கம்ப்ளைண்ட் கிடையாது. மேலே கார்பரேஷன் அதிகாரிகளும் இந்த மாதிரி செய்கிற வேலையை இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி சொல்லலை இது வரைக்கும் இல்லை. நாங்கள் முறையாக செஞ்சுட்டு தான் இருக்கிறோம், நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
கேட்டு கொடுத்ததுந்தா உங்களுக்கு கொடுக்காம
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் வந்து அதில் தலையிடவே மாட்டோம். நாங்களும் வந்து கொடுக்க மாட்டோம், கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டோம்.
இல்ல அவங்க கேட்டுருக்காங்களா? கேட்டு உங்களுக்கு கொடுக்காம இருந்ததுனால
இல்லை இல்லை, அது
அப்படி
ஏதாவது
எங்கள் வீட்டுக்கு, எங்கள் வீட்டு இல்லை,
கேட்டது கிடையாது. எங்ககிட்ட கேட்டது
வேலையே கொடுக்கல, அப்புறம் எங்க?
எங்கள் வீட்டு இல்லை, இல்லை இல்லை இல்லை, நாங்கள் அதில் தலையிடவே, நாங்களும் தலையிடுறதில்ல.
இல்ல சரியா கமிஷன் கொடுக்காதனால உங்களுக்கு ரத்து பண்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்க?
அவியல் எங்கள் வீட்டை கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நாங்கள் முறையாக செய்கிறோம், நியாயமாக. இது இந்த கான்ட்ராக்டுக்கு இது ரேட்டுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த வேலைக்கு நாங்கள் அப்பீல் பண்ணுறோம், ஆன்லைன் மூலியமாக பண்ணுறோம். அதை அவங்க ரத்து பண்ணுறோம். ரத்து பண்ணிட்டு வேற ஆளுக்கு கொடுக்குறாங்க. அதுதான் பிரச்சனை.
மேயர் என்ன சொன்னாரு?
முறையான காரணம்னு சொல்றது இல்ல.
ஆமாம், காரணம் கேட்டால் சொல்கிறோம்.
காரணம் சொல்றது இல்லை.
மேயர் என்ன சொன்னாரு?
3 மாதம் கழிச்சு 5 மாதம் கழிச்சு
என்னங்க
மேயர்கிட்ட கேட்டீங்க?
சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
மேயர் அப்ரோச் பண்ணீங்களா?
மேயர்கிட்ட நாங்கள்
இல்லை இல்லை இல்லை, இது பூரா இப்போ நீங்கள் இந்த வேலை பூரா நாங்கள் வந்து கார்பரேஷன் மூலியமாக தான், அந்த ஆணையாளர் மூலியமாக, இன்ஜினியர் மூலியமாக தான், மற்றவை மூலியமாக தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ இது வந்து நடக்கிறத வந்து இது மேயருக்கு தெரியுமா இல்லை மற்ற அதுக்கு கீழே இருக்க அதிகாரிகளுக்கு தெரியுமான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் இவ 3 பேர்த்தையும் அப்ளை பண்ணுறோம். ஆனால் இவ வந்து இது சரியான பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொல்லாமல் இந்த வேலையை செஞ்சு போடுறாங்க. ஏனுங்க அதை எங்களுக்கு நாங்கள் அப்ளை பண்ணதை ஏன் ரத்து பண்ணீங்கன்னு கேட்டால், இல்லைங்க அது அப்படிங்க இப்படிங்கன்னு மழுப்புறாரு ஆணையாளர்களிருந்து அந்த இன்ஜினியர்.
இப்போ உங்களுக்கு ஓப்பனா தெரியும்.
ரத்து பண்ணுறதை வேற ஆளுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து கட்சிக்காரங்கிறது அவிய மேலே தான் தெரியும், ஆனால் எங்களுக்கு தெரியறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவிய வந்து கட்சிக்காரங்கிறது வெளிப்படையாக அவை பண்ணுறதில்ல.
எங்களுக்கு தெரியாது சார்.
இப்போ ஒருத்தர் இருக்காருன்னா இன்னொருத்தர் மூலியமாக அவைய பண்ணிடுறாங்க.
ஆனா அவர் என்ன கேட்கறதுன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வேலை இல்ல, இனி ஒருத்தர் வேலையை எடுத்து அதே வேலையை செய்யறாரு.
ஆமாம், செய்கிறாரு. ஆமாம்,
அவர் வந்து ஏதோ ஒரு கட்சியை சார்ந்துதான் பண்ணியிருக்கணும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அது என்ன?
அதையே சொல்ல தயங்குறீங்க.
இல்லை இல்லை, அது இல்லை இல்லை இல்லை, அது ஒரே நிமிஷம்.
இல்லை ஐயா, ஒரு
அது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நாங்கள் வேலை கேட்குறோம், வேலை அப்ரூவல் இல்லை சார்.
நீங்க ஓப்பனா சொன்னாதானே தெரியும். வேற யாராவது சொன்னா
அதில் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் போய் உள்ளே பூந்து அதை சொல்ல முடியாது. ஏன்னா எந்த கட்சிக்காரர் செஞ்சாங்க அந்த கட்சிக்காரர் செஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது.
மறுபடியும் வரதும் வராது.
அதில் இருக்க எல்லாமே இருக்கலாம், சிலது இருக்கலாம், சிலது எல்லாமே இருக்கலாம்.
வெளிப்படையாக சொல்ல முடியாது.
பொதுவாகவே இப்போ
நாங்கள் வந்து ஒரு அமைப்பு வச்சுருக்கோம், தொழிற்சங்கம் இருக்குது, கட்சி இருக்குது. ஆனால் அதையும் மீறி நாங்கள் வந்து அவங்க கிட்ட போய் எங்களுக்கும் திமுகவுக்கும் முரண்பாடு கிடையாது, ஆளுங்கட்சிக்கு எங்களுக்கு முரண்பாடு இல்லை.
முரண்பாடு இல்லைன்னு சொல்லி தான் நிறைய கவுன்சிலர் போன தடவை ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்க.
அந்த அதே ஒரு பிரச்சனைக்காக பண்ணாங்க, அதே மாதிரி பொதுவான பிரச்சனை இருக்க, எங்களுக்கு எங்கள் பிரச்சனை இருக்குது, நாங்கள் பண்ணுறோம், அவ்வளோதான்.
அது பிரச்சனை சமாதானம் ஆயிடுச்சு.
இப்போ இடையில கொஞ்ச காலமாவே வந்து ஆணையாளர் வந்து எல்லா அதிகாரத்தையும் தான் கையில எடுத்துக்கிட்டாரு, மேயரை மதிக்கிறது இல்ல, மற்ற கவுன்சிலர் எதுவும் செய்யறது இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு. அது இதுவும் இருக்கா?
அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆணையாளர் தன்னிச்சையாக ஒவ்வொன்று பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொருத்தர் தெரியாத ஒரு போனாங்கன்னா கண்டபடி திட்டுறாரு ஆணையாளர், ரொம்ப வல்கரா பேசுறாரு. ஆனால் எங்கள் கிட்ட பேசல, ஆனால் அவங்க கிட்ட வந்து பேசுறாரு, மரியாதை குறைவாக பேசுறாரு, மரியாதை குறைவாக பேசுறாரு.
பேசுனவங்க சொன்னது
நாங்களும் சொல்லி நான் எங்கள் கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன அவர் சொன்னாருன்னா நீங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் வந்து எங்கள் கிட்ட சொல்கிற கிட்ட சொல்கிறோம். ஆனால் எங்கள் கூட பேசும்போது தன்மையாக பேசிட்டு கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி போயிடுறாரு. இதுதான் நடந்துட்டு இருக்கு.
இது ரொம்ப நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருக்கு ஏதாவது போட்டிருக்கீங்களா? இல்லை அவங்க டிபார்ட்மெண்ட் ஏதாவது தகவல்
இல்லை, கம்ப்ளைண்ட் போட்டிருக்கோம்.
இல்லை இல்லை,
இந்த கம்ப்ளைண்ட் வந்து முதலமைச்சருக்கு, அது
யாருக்கு?
5 மாசம் முன்னாடி போட்டோம்.
சம்மந்தப்பட்டவங்களுக்கு 5 பேர்த்துக்கு கம்ப்ளைண்ட் போட்டிருக்கோம் நாங்கள்.
இந்த கம்ப்ளைண்ட் என்னோட காப்பி.
உங்க கட்சி சார்ந்து 8 கவுன்சிலர் இருக்காங்க.
ஆமாம்,
ஆமாம்
அவங்க ஏதாவது மாமன்றத்தில் குரல் எழுப்புறாங்க இது தொடர்பா?
சார், இது தொழிற்சங்கம். நாங்கள் வந்து எங்கள் தொழிலாளி வந்து வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறான், அவருக்கு வேலை இப்போ வாங்கி கொடுக்கணும். அப்போ வேலை வாங்கி கொடுக்கணும்னா அந்த வேலை எடுக்கிறாங்கல்ல நம்ம கட்சிக்காரரு, அவங்களுக்கு வந்து வேலை கொடுத்தா தான் இவங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. அதனால அவங்க கொடுக்கறது, அவங்க வேலை கொடுக்காதனால இவங்களுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறாங்க அவங்க. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் பொறுக்க, நாங்கள் வந்து இதை பிரச்சனையை பேசிட்டு இதுக்கு ஒரு தீர்வு காண்றது. இது இப்போ நான் எந்த பிரச்சனை
இவ்வளவு பேர் கொட்டேஷன் கொடுத்துருக்காங்களே, வெரிஃபிகேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டாஃப்களை கூப்பிட்டு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு மைக் ஆன் பண்ணிட்டு பேச சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே எதிர்த்தரப்புல பேசுறவங்க யாருன்னு தெரியல, அவங்க சம்பந்தமானவங்களே கிடையாது. மினி பஸ் ஓனரே பேசல, வேற அனதர் பார்ட்டி பேசுனாங்கன்னு பேப்பர்லேயே கூட வந்திருக்கு. ஏன் அதை மாதிரி ஐயா கூட செய்யலாம்ல, நீங்களும் கூட செய்யலாம்ல? பத்திரிகை நிருபர்களே,
இந்த போராட்டம் சம்பந்தமா கட்சி தலைமையில சொல்லி அதனுடைய இது பண்றீங்களா? இல்லை
இல்லை, நாங்கள் பண்ணுறது தொழிற்சங்க சார்பில் தான் பண்ணுறோம். அதனால் ஒன்றும் கட்சிக்கு ஒன்றும் சொல்லணுங்கிறது இல்லை. சொல்ல வேண்டிய நிலைமை வந்து சொல்லுவோம்,
முதல்ல எங்களால முடியல உங்ககிட்ட சொல்லி தீர்வு வரலன்னா தான் எங்க கட்சிகிட்ட போவோம், மாநில தலைவர் தான்.
மாநில தலைவருக்கு சொல்லிட்டு அதை செய்வோம்.
ஏன்னா எங்களோட இது வந்து இதன் மூலமா தீர்வு காணணுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையாக உங்களை கூப்பிட்டு நாங்கள் இந்த பேட்டி கொடுத்துருக்கோம். இதுல வந்து ஒரு பதில் வருதுன்னு சொன்னா அது எங்களுக்கு திருப்தியா இருக்கும். அப்படி இதுலேயும் வரலன்னா அதுக்கப்புறம் எங்க தலைமையகத்தை நாங்கள் சந்திச்சு பேசுவோம். ஏன்னா இது தொழிற்சங்கம், இது காங்கிரஸ் கட்சி சார்ந்தது தவிர காங்கிரஸ் கட்சி முழுமையாக செயல்படுத்தல.
இப்போ இந்த கார்பரேஷன் முற்றுகை போராட்டம் எவ்வளவு பேர் கலந்துக்குவீங்க?
அது வந்து குறிப்பிட்ட
அது வந்து போராட்டத்தை பொறுத்து, அது அன்னத்த சூழ்நிலைக்கு எவ்வளோ கூப்பிடுமோ அவ்வளோ.
சரி.